எலிஃபன்ட் மேடம், ஊர் வந்துட்டு வாங்க இறங்குவோம்.
கார்ல போனோம், கடைசியில ஒண்ணுமே இல்லாம வந்து நிக்கும். என்ன செய்ய, காரையும் தூக்கிட்டு ஓடிட்டா.
ரொம்ப கவலைப்படாதீங்க எலிஃபன்ட் மேடம். அது எல்லாமே உங்க புருஷன்ட்டு இருந்த ஆட்டையை போட்டது தானே. ஆட்டையை போட்டது ஆட்டையை போட்ட மாதிரியே போயிட்டு.
பிச்சைக்கார பையில கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்னை குத்தி குத்தி காட்டாத, நானே நொந்து புண்ணாய் கிடக்கேன்.
சரி, லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு இறங்குவோம்.
லக்கேஜ்னு என்ன இருக்கு? எனக்கு நான் தான் லக்கேஜ், உனக்கு நீ தான் லக்கேஜ். இறங்கு.
எப்போ ஒரு வழியாக வந்தாச்சு போலுக்கு. சம்படி இந்த கிளவி மண்டையில் மிதிச்சு இறங்கணும். ஏ எல்லாம் தள்ளி போங்கட்டி, மண்டையில் மிதிச்சு போடுவேன் மிதிச்சு.
எனக்கு சான்ஸ் ராணி குரல் மாதிரியே கேக்கு.
அவளே நினைச்சிட்டு இருந்தா அப்படிதான் கேட்கும்.
ஏ வழியை விடு, வழியை விடு, வழியை விடு.
ஏ கடவுளே, இவ வந்துட்டா. பிச்சைக்கார பையில இங்க பாரு.
ஆமா, அது திருடி வந்துட்டா.
ஏய் திருட்டு நாய, என் காசெல்லாம் எங்கடி எடுத்துட்டு போன? ஏமாத்துக்கார நாய.
ஏ யாரு பொம்பளை நீ? மேலே கை வச்சுட்டு தானே வயிற்றுல அடி மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. ஓடிரு, யாரு நீ?
ஏ கடவுளே, என்ன நடிப்பு நடிக்கா? ஏட்டி என் காசு எங்கடி? 35 லட்சம்.
35 லட்சமா? நல்லா இருக்க கொடுத்து வச்ச மாதிரி பேசிட்டு கிடக்க. எம்மாங்க வாங்க, மெண்டல் ஒன்று அலையுது, பிடிங்க. ட்ரெயின் போலீஸ், இந்த மெண்டலை பிடிச்சிட்டு போங்க.
எலிஃபன்ட் மேடம் வாங்க, அடிக்காதீங்க. கேமரால எல்லாம் ரெக்கார்ட் ஆகும். அவளுக்கு சாதகமா போயிரும். ட்ரெயின் போலீஸ் வந்து பிடிக்கும்.
பரவாயில்ல, நான் போலீஸ்ல நான் மாட்டி செத்தாலும் பரவாயில்ல, இவளை விட மாட்டேன். என் பணத்தை கொடு. ஏய், என் பணத்தை கொடு.
ஏன் அம்மா எங்கன உள்ள மெண்டலை தெரியல, ரெண்டு பிச்சைக்கார மெண்டலுவோ நம்மளை வந்து அடின்னு அடிக்குவோ.
எலிஃபன்ட் மேடம், அவ ஏதோ பெருசா பிளான் போட்டிருக்கா, வாங்க.
ஏன் பொண்டாட்டியே கூட்டு போப்பா, அடிச்சிட கடிச்சிட போறேன்.
ஏய் நில்லுடி, என் பணத்தை கொடு.
எலிஃபன்ட் மேடம், அவ இந்த ஊர்ல தான் இறங்குதா. நம்ம ஊருக்கு தான் வாரா, புடுங்கிக்கலாம். நீங்க பேசாம இருங்க.
நல்ல ரெண்டு மெண்டலும் ஒன்றா தான் தெரியும். ஆமாம், ஆள் மூஞ்சுலியும் பாரு. நான் இவ்வளோ தைரியமாக மறுபடியும் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்னா சும்மாவா? ஏன்ட்ட எல்லா ப்ரூஃப் இருக்குது. ஆமாம், இது இவ பணமே முதல்ல கிடையாது. இவளை பெருசனை ஏமாற்றி பிடுங்கியிருக்கா. நான் அந்த ஊரில் நிறைய ஏமாற்ற ஆளுல பூரா ஏமாற்றி பணத்தை பறிச்சுட்டு தான் போவேன். நல்ல மாப்பிள்ளை கிடச்சங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு உட்காந்துருவேன்.
இங்க பாரு பிச்சைக்கார பையில, நமக்கு கடவுளா பார்த்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருக்கு. பணத்தை கைப்பற்றது சரியான நேரம். ஐயோ ஓடிட்டா.
எலிஃபன்ட் மேடம் வாங்க, அவளை ஃபாலோ பண்ணுவோம்.
இன்னைக்கு அவளை சும்மா விடக்கூடாது.
எலிஃபன்ட் மேடம், நம்ம ஊருக்கு நம்ம ஏரியாக்கு தான் வாரா. இவளை நம்ம ஈஸியா எடுத்துடலாம் காசை, பயப்படாதுங்க.
பிறத்தாளம் வர்றது எனக்குன்னு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியலோ?
என்ன நடந்தாலும் என்கிட்ட பைசா 5 பைசா பிடுங்க முடியாது. ஆமாம் சொல்லிவிட்டேன். நான் சும்மா வருவேனோ தைரியமாக பணத்தை எடுத்துட்டு? நான் நல்ல பிளான் போட்டு வந்திருக்கேன்.
இவளை ஃபாலோ பண்ணி போய் இன்னைக்கு ராத்திரியே பணத்தை பூரா எடுத்துடணும். இல்லைன்னா எனக்கு உறக்கம் வராது.
பாடுபட்டு சம்பாதிச்சு ஏமாந்தவன் கூட இப்படி கடந்து துடிக்க மாட்டான். பெருசனை ஏமாத்தி புடுங்கின துட்டுக்கு என்ன வரத்துக்கு வாரா? ஆ ஆ அந்த ஆளை ஏமாத்தி பிடுங்கும்போது இணைச்சுது, நான் ஏமாத்தி பிடுங்கும்போது கசக்கோ. அம்பிட்டு பணமும் எனக்கு தான். ஓடிருங்க ஓடி, ரெண்டு பேரையும் நொறுக்கி விடுவேன் நொறுக்கி.
எலிஃபன்ட் மேடம் பொறுமையா இருங்க.
ஆமாம், உன் புருஷன் சொல்லுதான் கேளு போ.
நாதாரி நாய, என் பணத்தை ஏமாத்திட்டு இங்க ஊருக்குள்ளே நீ வாரியா? இரு, உனக்கு என்ன செய்தன் பாரு.
எலிஃபன்ட் மேடம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
எம்பிட்டு தைரியம் இருந்தா நம்ம ஊருக்கே வந்திருப்பாவ. அவளை சும்மா விட மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுப்போம், அப்புறம் மற்றதை பார்ப்போம்.
உனக்கு என்ன வீட்டுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியது கிடக்கு? ஒழுங்கா ஜிம்மி கிட்ட போய் படுப்போம்.
நன்றி கெட்ட உலகம்.
சான்ஸ் ராணி, நீ என்கிட்ட மாட்டுபடி.
ஜிம்மி நல்லா இருக்கியா? மெலிஞ்ச மாதிரி இருக்க.
இந்த ஊர்லேயே ஜம்முன்னு ஒரு வீட்டை பிடிக்கேன், பிடிச்சு எங்கேயே செட்டில் ஆயிடுவேன். நல்ல மாப்பிள்ளை ஒன்று அமைஞ்சதுன்னு சொல்லுங்க. இந்த கதையில் வர மாப்பிள்ளையில எவன் எனக்கு நல்ல ஜோடின்னு சொல்லுங்க மக்களே. அவனை முடிச்சுட்டு இந்த ஊரோடி சந்தோஷமாக செட்டில் ஆயிருந்தேன். இந்த ஊரில் இருக்கிற எல்லார் வீட்லேயும் பணத்தை ஆட்டையப்படணும்ல. முதல்ல வாடகைக்கு ஒரு வீட்டை ஒன்று பார்க்கணும்ப்பா.
எல்லா சீலையும் அழுக்காயிட்டு. சரி, நல்ல வெயில கொண்டு காயப்படுவோம், அப்பதான் காயும். சரி, சேலை இல்லாம எரிச்சலா இருக்கு. இப்படி இருந்த ஒரு சுடிதாரை போட்டுட்டு நிற்போம். காஞ்சதுக்கு அப்புறம் சேலை எடுத்துக்கிட்டுவோம்.
ரொம்ப மாசம் கழிச்சு என் கண்ணில் பட்டிருக்கா.
துணியாரு கலாவண்டு போயிடக்கூடாது, காயற வரைக்கும் இங்கே நிற்போம்.
ஏய், என்ன ரொம்ப நாளா உன்னை காணோம்?
ஏயா பல்ல பார்த்து விடுவோம் பார்த்து. என்ன ஏ ஈன்ற டக்க மண்டக்கசாயம்?
ஏய் பானுமதி, என்ன ஊரை ஏமாத்திக்கிட்டு அலையுதியோ? ஆ, உங்க அக்கா வீட்டு முன்னாடி நின்றுக்கிட்டு உங்க அக்கா மாதிரி பேசுத.
மெண்டல் பண்டக்கசாயம். நான் பானுமதி கிடையாது, நான் பங்கஜம். என் வீட்டு முன்னாடி நின்று துணி காய போட்டுட்டு கிடக்க உனக்கு தெரியலையா?
அந்த அக்கா சீலையை தவிர எதுவுமே போட மாட்டாவ. நீ தான் சுடிதார் போட்டு தெரிவ.
எல்லா துணியும் அழுக்கல கிடக்குன்னு காய போட்டிருக்கேன். அவ நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கியோ? இல்ல, நான் அவ இல்ல. என் மண்டக்கசாயம் எதுக்கு போய் அடிக்க?
என்ன டீ நடிக்க? என்னைய ஆத்தோட தள்ளி கொலை பண்ணிட்டு இப்போ எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கியோ?
பானுமதிட்ட போய் கத்து. எங்க வீட்டு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்காத, என் புருஷனை கூப்பிட்டுருவேன்.
உன் புருஷன்ட்ட தான் காசை புடுங்கிட்டு அவனை விரட்டிட்டியேட்டி பண பேயே. இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
எம்மா, என்ன அவ கிடையாது. ஆ.
விடு என்னைய விடு, விடு மண்டக்காசாயம் என்னைய விடு.
என்னது மண்டக்கசாயமும் பங்கஜ அக்காவும் விளையாடிட்டு இருக்காவோ?
ஏ காப்பாத்துங்க, யாராட்டு காப்பாத்துங்க.
மண்டகசாயம் என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரு இளிச்சக்காலா? நல்ல நேரத்துக்கு வந்தியக்கா.
என் மண்டக்கசாயம் எதுக்கு எங்கள் அக்காவை போட்டு அடிச்சிட்டு கிடக்க பைத்தியக்கார நாய?
இது பானுமதி. இவ இனி ஒரு நாள் ஆத்துல தள்ளி கொல்ல பார்த்தா. நான் அப்புறம் பேயா வந்து அவளை பயம் காட்டிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளா என் கண்ணில் மாட்டலாதான் இன்னைக்கு அடிச்சு வெளுத்துட்டேன்.
முட்டா பயல, பங்கஜக்கா பார்த்தா தெரியலையா பானுமதிக்கு பங்கஜக்காவுக்கு வித்தியாசத்தை?
பானுமதி அக்காவுக்கும் பங்கஜாக்கத்துக்கும் வித்தியாசம் பார்க்கறதுக்கு நான் என்ன அவங்க புருஷனா?
அவன் நினைச்சிட்ட நீ அடிச்சது ஏமலது பழைய பகை இருந்ததா?
அப்போ பானுமதி இல்லையா? நிஜமாமே பங்கஜக்கா தானா?
ஓடு, கல்லை கொண்டு எரிஞ்சு போடுவேன். அவளை போட்டு ரோட்ல அடி அடின்னு அடிச்சுட்டு நான் அடிச்சுட்டு அலைதியோ? போலீஸை கூப்பிடுறப்போ.
இப்ப மறுபடியும் கால்ல அடிச்சிடாத.
என்ன மன்னிச்சிருங்கக்கா, அவன் நினைச்சு அடிச்சுட்டேன்.
ஆ சரிப்பா சரி.
ரெண்டு பேரும் அடி வாங்க வேண்டிய ஆளுங்க தான். இவ மட்டும் லேஸ்பட்டவளா? வியாபாரம் அது இதுன்னு இவ்வளவு கூட சேர்ந்து நல்லா ஏமாத்திருக்கா. போயிட்டு வரேன்க்கா.
போப்ப அந்த பக்கமே வந்துடாத.
என்ன பங்குச்சு சுடிதார்ல நிக்க?
எங்க சேலை அம்பிட்டும் காய போட்டிருக்கேன்க்கா. அதனால சரின்னு சொல்லி சுடிதார் எடுத்து போட்டேன். அதுவும் பல மாசம் ஆயிட்டு. என்னைக்கு இந்த பானுமதி வந்தாலும் அன்னைக்கு நான் சுடிதார் போடுறதே விட்டுட்டேன். அது அந்த பேதியில போறவன் அவன் நினைச்சு வந்து அடி அடின்னு அடிச்சுட்டு போறான் திருப்பையன்.
மூஞ்சி காயமா இருக்க. வரீங்க, நம்ம இனியால ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
வேண்டாட்டி, சின்ன வீக்கம் தான், சரியாயிரும். வாங்க உள்ளுக்கு போவோம்.
இப்படி அடைச்சிட்டு இருக்கானே கேருக்கு பைய.
கடல் மாதா, என் மாவன் இன்னும் கண்ணு முழிக்கலையே. பீஸ் கேட்டா பணம் இல்லையே, நான் என்ன செய்வேன்?
யார்கிட்டயாவது கடன் கேட்போமா?
இந்த மீன்கார கிழவிக்கு எவம்மா கடன் கொடுப்பான்? நான் விற்கிற 5க்கும் 10க்கும் எப்படி கிடைக்கும்?
ஏம்மா ஃபீஸ் கட்டிட்டீங்களா?
டாக்டர் ஐயா, என்னைய உங்க தாயா நினைச்சுக்கிடுங்க. பீஸுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா.
எனக்கு தாயெல்லாம் செத்து வருஷம் ஆயிட்டுமா. இருக்கிற தாய்களே போதும், ஃபீஸை கட்டுங்க.
தாய் செத்துட்டோ, அப்போ உங்க மவளா நினைச்சுக்கிறீங்களா?
நீங்க எப்படிம்மா எனக்கு மகளாக முடியும்? ஏதாவது பேசணும்னு பேசாதுங்கம்மா. டாக்டர், ஈவினிங்குள்ள நாங்க கட்டிடுவோம். நீங்க கட்டுற பணம் எனக்கு கிடையாதும்மா. ஆஸ்பத்திரி செலவு, மெடிசன் செலவு, இங்க இருக்கிற ஸ்டாஃப் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் எல்லாமே போயிடும். ஊர்லயே குறைவான ரூபா வாங்கிக்கிட்டு வைத்தியம் பார்க்குற டாக்டர்ல நானும் ஒருத்தன்.
ஐயா கொஞ்சம் நேரம் கொடுங்க ஐயா. கெட்டிருதம் ஐயா, கெட்டிருதம் ஐயா.
பாட்டுலாம் நல்லா தான் இருக்கு, சீக்கிரம் கட்டுங்க.
என்ன மூக்கமாக்கா, காசு வேணா சொல்ல மாட்டீங்களோ? மூக்கத்தை அம்மா உதவி பண்ண வந்திருக்காவ. மூக்கமாக்கா, இதுல 1 லட்சம் பணம் இருக்கு. அம்புட்டு 1 ரூபா சில்லறையா இருக்கும். 2-3 வாட்டி எண்ணியாச்சு. சாக்கில் தான் இருந்தது. டீசெண்டா இருக்கணும்னு பேக்ல போட்டு கொண்டு வந்திருக்கேன். நாங்க இதை வச்சு மௌனுக்கு பீஸை கட்டுங்க.
நல்ல வேளை ஈஸ்வரியத்தை நீங்க வந்தீங்க. இப்பதான் டாக்டர் ஏசிட்டு போனாரு.
டாக்டர் ஏசினாரா? நீங்க ஒரு வாரத்தை எனக்கு போன் அடிச்சிருக்க கூடாதா? அது என்னத்துக்கு ஏசுதான்? துட்டு கொடுக்காம அப்படியே ஓடிட போறோம். இதாங்க பிள்ளைக்கு பீஸை கட்டுங்க. ஏமா தாயே,
உன் பிச்சை காசு ஒண்ணு எனக்கு வேண்டாம். நான் சம்பாதிச்சு என் மவனுக்கு பீச கட்டிக்கிறேன், எடுத்துட்டு போ. ஏன் முகத்தை இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிய? கடனா கூட வாங்க மாட்டீங்களா? பிச்சை எடுக்கிறது தப்பு, உழைச்சி சம்பாதிக்கணும். அந்த காசுல என் மவன் பொழைக்கவே வேண்டாம், எடுத்துட்டு போங்க.
மெண்டல் முத்தின கலவி, ஏன் இப்படி பண்ற? எத்த ஈஸ்வரியத்தை நீங்க தாங்க.
இலை சொரியா, என்னைய மீறி நீ காசு வாங்கினீனா அப்புறம் அம்மா எங்கேயாட்டும் ஓடிருவேன்.
ஓட்டையும் காசு இல்ல, குடுக்கறவங்களையும் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன கிறுக்காமா பிடிச்சிருக்கு?
பிச்சை எடுத்த காசெல்லாம் நமக்கு தேவையில்லம்மா. இங்க இரு ஈஸ்வரி, உன் சங்காத்தமும் வேண்டாம், அந்த ரேகா குடும்பத்து சங்காத்தமும் வேண்டாம். நீ பிச்சை பிச்சைன்னு என் சின்ன மவனை கெடுத்துருவ. அவ ஒரு ராசி இல்லாதவ ரேகா. அதனால ரெண்டு குடும்பமும் வேண்டாமா, எங்களை விட்டுருங்க. வெயில் அதிகம் அடிக்கல, அதனாலதான் மூளை உருகி ஓடுது போல. வேணா வாங்குங்க, இல்லைன்னா போங்க, எனக்கு என்ன. ப்ளீஸ் முகத்தை வாங்கி கொடுங்க. தயவு செஞ்சு வெளியே போயிருங்கம்மா. வாட்டி, நமக்கு என்ன வந்திருக்கு? அவ பிள்ளை மேல அவளுக்கு இல்லாத அக்கறை. வா போவோம். ஏன் முகத்தை இப்படி எல்லாம் செய்தியோ? எப்பாடுபட்டனால நான் கட்டிடுவேன், யார் தயவும் வேண்டாம். வாடு.
அண்ணன் செத்து போறான், நீயும் அப்புறமா பாரேன். நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நான் உன்னை கொன்றுவேன். போ. நீ என்ன அம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? நீ வெளியே போ. போ, நீ வெளியே போ. அண்ணன் நிக்காத, வெளியே போ.
நேர்மையா வாழணும்னு நினைக்கிறது தப்பா கடல் மாதா?
போயிருங்க, வந்துடாத. அண்ணன் பாவம்.
ஐயோ கடவுளே, நான் எப்படி பீச கிட்ட போறேன்னு தெரியலையே.